அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாத்துக்குமே +2 முடிஞ்ச உடனே என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கொஷின்ஸ் எல்லாத்துடைய மைண்ட்லேயுமே இருந்துட்டு இருக்கும். இது வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு முடிவு. ஆஃப்டர் +2 என்ன அப்படிங்கிறது, அந்த எடுக்கக்கூடிய முடிவானது அவங்களுடைய அடுத்த 50 ஆண்டுகள் அவர்களுடைய வாழ்க்கை அதை பொறுத்து தான் அமையும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியலான டிசிஷன். ஸோ இப்போ அதனால் இந்த +2 முடிச்சோன்னே என்ன அப்படிங்கிறது இந்த கொஷின்ஸ் நிறையா பேர் எங்கிட்ட வந்து கேட்பாங்க. ஆஃப்டர் +2 ரிசல்ட் அது வந்து நிறைய பேர் வருவாங்க. பட் அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதில் ஒன் ஆஃப் the சொல்யூஷனாக நான் எக்கனாமிக்ஸ் சொல்லுவேன். இப்போ எக்கனாமிக்ஸ் படித்தா மட்டும்தான் எதிர்காலமா அப்படின்னா அப்படி கிடையாது. எந்த ஒரு கோர்ஸ் படித்தாலும் அதில் முழுமையான ஈடுபாட்டோட முழுமையான அர்ப்பணிப்போட படிச்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வெற்றிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் வந்து இதை எடுத்து என் வாழ்க்கை தப்பாயிடுச்சா அப்படி அதெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த கோர்ஸ் எடுத்தாலும் முழுமையான ஈடுபாட்டோடும் முழுமையான அர்ப்பணிப்போடும் அதனுடைய எல்லை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த எல்லை வரைக்கும் போக தயாராக இருந்தால், அதற்கான விலை கொடுக்க தயாராக இருந்தால் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். ஸோ இது நான் அப்படின்னா இது எக்கனாமிக்ஸ் மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய எதிர்கால கனவுகளுக்கு இது ஒத்து வந்ததுன்னா நீங்கள் இதை எடுங்க அப்படிங்கிறது, அந்த கனவுகளுக்கு இது எந்த மாதிரியான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். சரிங்களா? அதில் BA Economics வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அந்த BA Economics அப்படிங்கிறது என்ன, அந்த BA Economics முடிச்சா நமக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஒய் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறதுக்கு 4 விதமான பதில் நம்ம சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம், அதாவது பொருளாதார, சமுதாய, சந்தை அமைப்பு இவற்றை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. ரெண்டாவது விஷயம் developing analytic skill. Analytical skill அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் மிக மிக முக்கியமானது. நீங்கள் எக்கனாமிக்ஸ் படிக்கும் பொழுது உங்களுடைய அனலிட்டிக்கல் ஸ்கில் மிக சிறப்பாக வருது. ஏன்னா இதில் econometrics இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் படிக்க படிக்க வந்து உங்களுடைய அனலிட்டிக்கல் ஸ்கில் வந்து ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ் ஆகுதுக்கு. அதை எப்படி ஒரு டேட்டாவை பார்த்துட்டு அதை நீங்கள் இன்ஃபர் பண்ணும் பொழுது உங்களுடைய அனலிட்டிக்கல் ஸ்கில் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அடுத்தது வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் வந்து மிகச்சிறப்பாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் செய்கிறீங்க, சர்வே பண்ணுறீங்க, ஃபீல்டில் போய் நிறைய பேர்த்த பார்க்குறீங்க. ஸோ இதெல்லாம் பண்ண பண்ண உங்களையும் அறியாமல் உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து பெட்டராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது வந்து ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில். இந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லும் வந்து இந்த எக்கனாமிக்ஸ் படிக்கும் பொழுது வருது. ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் என்ன மாதிரியான தீர்வுகள் எடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தியரிட்டிக்கலாகவும் சரி ப்ராக்டிக்கலாகவும் சரி நீங்கள் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எக்ஸிஸ்டிங் தியரி வந்து எப்படி வந்து ஒரு தியரி உருவாச்சு, அது எப்படி வந்து அவங்க அந்த ரிசல்ட் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் படிக்க படிக்க உங்களுடைய ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் வந்து மிக சிறப்பாக உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. B.A. Economics மூலமாக உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. குறிப்பாக public, private and நான் ப்ராஃபிட் செக்டாரில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஸ்லைடில் வந்து மிகவும் பாப்புலரான கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். UPSC, TNPSC, economist, financial analyst, market analyst, risk analyst, management consultant, budget analyst, economic policy analyst, economics journalist, அப்புறம் ப்ரொஃபஸர் ஆஃப் எக்கனாமிக்ஸ். இத்தனை வாய்ப்புகள் உங்களுக்கு கொட்டி கிடக்கிறது. இதையும் தாண்டி பல விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் இதை பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயிலாக நீ வரக்கூடிய ஸ்லைடில் பார்க்கலாம். ஆஃப்டர் B.A. Economics நீங்கள் MSc Actuarial Economics, MSc Econometrics, MA Economics, MSc Economics, MS Economics, MBA அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாமன்கிளேச்சர்ஸ் வந்து யூனிவர்சிட்டிக்கு யூனிவர்சிட்டி சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கும். அது வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் 5 years integrated, +2 முடிச்சோன்னே 5 years integrated course நீங்கள் படிக்கலாம். MA Economics வந்து 5 years integrated course இருக்குது. அந்த வாய்ப்புகளையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். பிஜி கோர்சஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல் வாய்ப்பாக M.Sc Actuarial Economics அப்படிங்கிற படிப்பை சொல்லலாம். இது 2 ஆண்டு முதுகலை பட்ட படிப்பாகும். மேக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எக்கனாமிக்ஸ் ஆகியவை இணைந்த ஒரு படிப்பு. இது படிக்கும்பொழுது இன்சூரன்ஸ் மற்றும் ஃபினான்ஷியல் ரிஸ்க் அனாலிசிஸ் ஆகிய துறைகளில் இந்த படிப்பு நல்ல வேலைவாய்ப்பை வழங்குகிறது. டேட்டா சயின்டிஸ்டாக வரலாம் மற்றும் ரிஸ்க் அனலிஸ்டாக வரலாம். ஒரு ஆவரேஜ் சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8.5 lakhs அப்படிங்கிற ஒரு சேலரி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். After BA Economics, MSc Econometrics அப்படிங்கிறது ஒரு சிறந்த வாய்ப்பாக நம்ம சொல்லலாம். econometrics அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், மேத்தமேட்டிக்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த மூணும் சேர்ந்த ஒரு கலவையாக நம்ம econometrics சொல்லலாம். econometrics படிக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய வேலைவாய்ப்புகள் காத்துட்ருக்கு. குறிப்பாக உங்களுடைய ஃபோர்காஸ்டிங் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுற இடங்கள்ல எங்கெங்கே இருக்கோ, டேட்டா சயின்டிஸ்டாக இருக்கலாம். இது மாதிரி பல்வேறு துறைகளில் உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக ஃபினான்சியல் செக்டரில், உங்களுக்கு econometrics வந்து இன்றைக்கு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு காத்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த போஸ்ட் கிராஜுவேஷன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நாம் வந்து MA Economics அல்லது M.Sc Economics அல்லது MS Economics இந்த மூணையும் நம்ம சொல்லலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு கோர்ஸ். இதை நீங்கள் படிப்பதன் மூலமாக பப்ளிக் செக்டார், ப்ரைவேட் செக்டார் இது மாதிரி இடங்கள் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு கார்பரேட் வேர்ல்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பெரிய நிறுவனங்கள்லையும் economist அப்படிங்கிற டெசிக்னேஷன் இருக்குது. அதே மாதிரி ரிசர்வ் வங்கி எடுத்துட்டிங்கன்னா ரிசர்வ் வங்கியில் கிட்டத்தட்ட ஒரு 80% ஆஃப் the post வந்து MA Economics முடித்தவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி அதுக்கு மேலே டாக்டரல் டிகிரி முடித்தவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி upsc, tnpsc இதுலலாம் வந்து MA Economics படிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெஜாரிட்டி ஆஃப் the questions வந்து எக்கனாமிக்ஸ்லேருந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். BA Economicsக்கு அப்புறம் MBA finance R analytics நீங்கள் எடுத்து படிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் இயர் ஆஃப் BA எக்கனாமிக்ஸ்லேருந்து நீங்கள் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். கேட்டு, மேட்டு, ஜாட், டான்சிட். டான்சிட்டுங்கிறது Tamil Nadu common entrance test. Anna University every year conduct பண்ணுறாங்க. எம்பிஏக்காகவும் எம்சிஏக்காகவும் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த எக்ஸாம் பண்ணும் பொழுது நீங்கள் எம்பிஏ ஜாயின் பண்ணுறது வசதியாக இருக்கும். எம்பிஏல கேட் எக்ஸாமில் நல்ல ஸ்கோர் வாங்கி நீங்கள் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் மாதிரியான இன்ஸ்டியூட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் தலைமுறையே மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு அற்புதமான வேலைவாய்ப்புகள், அவ்வளவு அட்ராக்டிவான பேக்கேஜஸ், பல லட்சம் ரூபாய் சம்பளத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆஃப்டர் பிஜி நீங்கள் என்ன பண்ணலாம்னா பிஹெச்டி எக்கனாமிக்ஸ் அல்லது அதுக்கப்புறம் போஸ்ட் டாக்டரல் டிகிரிஸ் இதெல்லாம் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ரிசர்ச் டிகிரிஸ் படிக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய வேலைவாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சயின்டிஸ்டாக, எக்கனாமிக்ஸ்டாக போகலாம், அரசாங்கத்தினுடைய ஒரு என்ன சொல்லலாம் அட்வைசராக போகலாம். அது மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ரிசர்வ் வங்கியில், அதே மாதிரி பிளானிங் கமிஷனில் இதிலெல்லாம் வேலைவாய்ப்புகள் நிறைய ரிசர்ச் டிகிரி முடிச்சவங்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். BA Economicsக்கு அப்புறம் அனைவருடைய கனவாக ஒரு அட்ராக்டிவான ஒரு விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸ். சிவில் சர்வீஸில் IAS examination, IPS, IES, அதே மாதிரி state public service examinations group 1லேருந்து group 4 வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து தேர்வுகளும் நீங்கள் எழுதுவதற்காக வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி IAS, IPS பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. IAS அப்படிங்கிறது இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ். ஸோ வந்து இது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சர்வீஸ். IAS மாதிரியே இது ஒரு ஐஏஎஸ்ங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு எக்ஸாம். இதை நீங்கள் படிக்கும் பொழுது இந்தியாவினுடைய பொருளாதார தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு நபராக நீங்கள் உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நாம் சொல்லலாம்.
அடுத்த சிறந்த வாய்ப்பு economist. They are the architects of our economic world அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து ரிசர்ச் கண்டக்ட் பண்ணலாம், analysing the data, developing models, அப்புறம் பொருளாதாரம் எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறத பற்றி ஆய்வு செய்வதற்கு பண்ணலாம். அவங்க எக்கானமிஸ்ட் வந்து பிஸ்னஸ்க்காக, முதலீடு எடுப்பதற்காக, அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவுகள் எடுப்பதற்கு, இதுக்கெல்லாம் வந்து வழிகாட்டுவதற்காக எக்கானமிஸ்ட் இருக்கலாம். ஸோ ஒரு எக்கானமிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு சிந்தனையாளராக, ஒரு நாட்டினுடைய பொருளாதார கட்டமைப்பை பற்றி ஒரு சிறந்த ஆய்வு மேற்கொள்ளக்கூடியவர்களாக, அரசாங்கத்திற்காகவும் நிறுவனங்களுக்காகவும் வழிகாட்டக்கூடிய நபர்களாக எக்கானமிஸ்ட் இருப்பாங்க. அப்படிப்பட்ட வாய்ப்பு வந்து நீங்கள் எக்கனாமிக்ஸ் படிப்பதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறது. நிறைய பேர் ரொம்ப அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பேங்க்ல ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. எக்கனாமிக்ஸ் படிக்கும் பொழுது வங்கித்துறைகளில் உங்களுக்கு சிறந்த வேலை வாய்ப்புகள் இருக்குது. வங்கியில் எக்கானமிஸ்டாக போகலாம். அதே மாதிரி பல்வேறு விதமான தேர்வுகள் எழுதும் பொழுது வங்கிக்கு நீங்கள் போகலாம். பிகாம் படித்தா தான் பேங்க்கு போகணும்னு கிடையாது. பேங்க்கில் வந்து எனி டிகிரி படித்தா போதும். அதே எக்கனாமிக்ஸ் படிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி ரிசர்வ் வங்கியில் இருக்கக்கூடிய 80% போஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த வாய்ப்புகள் வந்து வங்கித்துறையில் பொருளாதாரம் படித்தவர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் நாம் சொல்ல முடியும். ஃபினான்ஷியல் அனலிஸ்ட் வந்து இந்த வேர்ல்ட் ஆஃப் ஃபினான்சியலில் ஒரு குரூஷியல் ரோல் ப்ளே பண்ணுறாங்க. ஒரு நிறுவனத்தினுடைய ஃபினான்ஷியல் ஹெல்த் எப்படி இருக்கிறது, அதனுடைய முதலீடு எப்படி இருக்குது, சந்தை நிலவரங்கள் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்காகவும், ஃபினான்ஷியல் மாடல் உருவாக்குவதற்காகவும், தனிநபர்களுக்காகவும் தனி நிறுவனங்களுக்காகவும் அரசுக்காகவும் இவங்க வந்து வழிகாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த மார்க்கெட் அனலிஸ்ட் அப்படிங்கிறவங்க வந்து பிஸ்னஸ் வேர்ல்டுனுடைய ஒரு டிடெக்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சந்தை பற்றிய ஆய்வு, கன்சியூமர்ஸ் பற்றிய ஆய்வு, அதே மாதிரி ஒரு நிறுவனம் அடுத்த 5 ஆண்டுகளில் 10 ஆண்டுகளில் எப்படிப்பட்ட வாய்ப்புகளை எதிர்கொள்ள இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறதா இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள், பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் எப்படி கொண்டு போகணும், இந்த மாதிரியான வழிகாட்டுதல் வந்து இந்த மார்க்கெட் அனலிஸ்ட்டு நமக்கு செஞ்சு தருவாங்க. ஸோ எக்கனாமிக்ஸ் படிக்கும்போது இந்த மாதிரியான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறது. அடுத்து எக்கனாமிக்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் after post graduation, after PhD நீங்கள் வந்து நெட்டு செட் எக்ஸாம் எழுதலாம். நெட்டு செட் எக்ஸாம் பிஹெச்டி முடிக்கிறது பிஜி முடிச்சோன்னே நீங்கள் எழுத முடியும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணும் பொழுது நீங்கள் பிஹெச்டி அல்லது நீங்கள் பிஹெச்டி முடித்த நிலையில் நீங்கள் வந்து கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர் பணிக்கு எடுத்தோன்னு உதவி பேராசிரியராக நீங்கள் சேர முடியும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொருளாதாரத்துறையில் சிறந்த ஆய்வுகள் மேற்கொள்வதற்காகவும் நிறைய பேர்த்துக்கு வழிகாட்டுவதற்கும் இது வந்து மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
பல்வேறுபட்ட துறைகளில் ஒரு வெற்றியாளராக பரிமளிக்க பொருளாதார படிப்பு உங்களுக்கு உதவுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. உங்களுடைய analytical skill, problem solving skill, communication skill இதெல்லாம் டெவலப் ஆகிறதுக்கு பொருளாதார படிப்பு மிக மிக உதவியாக இருக்கிறது. உங்கள் வாழ்வில் சிகரத்தை அடைவதற்கு தேவையான அனைத்து வாய்ப்புகளையும் இந்த படிப்பு உங்களுக்கு வழங்குகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எக்கனாமிக்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்கும், ஆஃப்டர் +2 எப்படி இருக்கும், ஆஃப்டர் BA Economics எப்படி இருக்கும், ஆஃப்டர் போஸ்ட் கிராஜுவேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம். எக்கனாமிக்ஸ் மட்டும் இல்லை, எந்த படிப்பாக இருந்தாலும் முழுமையாக முழு அர்ப்பணிப்போடு படித்தால், முழுமையான ஆர்வத்தோடு படித்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது மாதிரி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை +2 முடிச்சதுக்கப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களிடம், சகோதரர்களிடம், சகோதரிகளிடம் கொண்டு சேர்த்து கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.